அப்ப குடும்பத்தில் பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், அப்புறம் குட்டி ஓட்டோன்னு இப்போ திருப்பி தனியானா அப்புறம் பிரச்சனையாக தானே இருக்கும். குட்டியை போட்டு பாலை கொடுக்கல.
ஓடியாந்து கிளவி சினைய பார்க்கும்போது இவன் 3 மாசம் முழுகாம இருக்கா.
கிளவி தனியாக்கிட்டானா? கிளவிய
அது அந்த அந்த கிரகங்கள் இது
கிரகத்தில் எப்படி தனியாக முடியும்? ரொங்காசு போட்டால் தானே தனியாக முடியும்.
சொல்றத ஊன்னு கேளுப்பா.
ஓம்.
அப்ப ஆடா கிளவியா?
கிழவனுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆடு முத ஈனுமா கிளவி பிள்ளை வைப்பாளா?
ஆடுதே முதல்ல ஈனா ஆடுக்கு 6 மாதம், கிழவிக்கு 10 மாதம்.
கிளவி 3 மாசம் முழுகாம இருந்தவ பிள்ளை பத்து தூக்குறா, பிள்ளை 12 படிக்கிறேன்.
ஏன் தலையெழுத்துக்கு நான் என்ன செய்யறது? நீ சொல்றதுக்கெல்லாம் ஊம் போட்டு போறேன்டா.
அப்ப பிறந்த புள்ள 97 கிலோ இருக்கேன்.
97 கிலோன்னா 157 கிலோ கூட இருந்திருப்பேன். இதை இல்லை என்று சொன்னா நீ காசு கொடுக்க மாட்டா. ஊம்.
அப்ப பிள்ளையே சோறு ஊட்டும் போது கிழவிக்கு உமற்றா கர்ப்பம். ஏன் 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 உங்க சாமி மகிமைப்பா.
சாமி கொடு. கையை எடுத்துட்டு ஒரே அடியில் பிறங்கைட்டு அடிச்சு போடுவேன்.
ஏன் மறுத்து பேசு, சும்மா கிடையாது சாமி.
இல்லை அந்த பிள்ளை தான் 97 கிலோ இருக்க பிள்ளைக்கு எதுக்கு சோறு ஊட்டுறா? ஏன் அவன் அள்ளி அப்பப்போ பசிக்கு அவனா அள்ளி அப்ப மாட்டான்.
பசிக்காதா?
97 கிலோ கை வராதா? திருப்பி கற்பம் முன்ற
கர்ப்பமா இருக்க கிழவி காலங்கண்டு ஓடுறா.
ஏய் மைக் செட்டில் ஆஃப் பண்ணுப்பா.
ஏன் என்னாச்சு? ஏன் ஏன் ஏன்
ஏய் குழந்தை மொட்டை ராட்டை ஓட்டி போடுவேன். இல்லை என்ன மறுத்து பேச?
இப்போ என்ன மறுத்து பேசு? சாமி அந்த கொடுக்க வேண்டிய காக்கடையா தரல, இங்கே விதி மாடுது. கிழவே முழுகாம
அவனும் முழுகாம இருக்கானா?
இல்லை என்ன என்னடா
ஏ என்னடா ஆடு மேய போனது சனையாச்சுண்டா, இப்போ கிளவி 97 கிலோ பிள்ளை பத்தாண்டா, இப்போ கிளவி முழுகாம இருக்கான்றியே. கிழவனை கிளவி டொங்காசு போட்டாளா? சரி, கிழவிக்கு கற்பப்பை இருக்கும். கிழவி என்ன பை வச்சுருந்தேன்?
கட்டப்பை வச்சிருந்தேன்.
கட்டப்பையில் சாமியான் தானே வாங்கிட்டு வர முடியும். பிள்ளை எங்கிட்டு வர்றது கட்டப்பையில்?
அங்கேதான் இப்போ விதி விளையாடுது.
நல்லா வீதி விளையாடுச்சு.
மறுபடியும் கிழவனும் கிளவி வீட்டில் படுத்து கிடக்காங்க.
அதே எப்படி சும்மா படுத்திருப்பாங்க?
ரெண்டு பேரும் சென்னை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்து என்னன்னு பாரு, இங்கே ஆடு சினையா இருக்கு,
பொழந்து போச்சு. நீ மைக்கை ஆஃப் பண்றியா இல்லை மைக்கை தூக்கி அங்கிட்டு எரியவா?
அதான்ப்பா.
ஐயா உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் சாமானுக்கு ஒரு கும்பிடு.
ஆ இன்னும் சொல்லலை வை, சொல்லலை, நான் சொல்லலை.
வேணாம், நான் குறி பார்க்கல.
ஏ சொன்ன என்ன எதிர்த்தேனே. ஏ கிழவிக்கு கங்காரு பறக்குது.
பொழந்துடுவேன். என்ன கங்காரு தமிழ் இந்தியாவிலே இல்லை, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு போய் இது கங்காருங்க. எந்த கங்காரா இருக்கு? குரங்கு வந்துட்டாலும் சொன்னாலும் அழகர் மலையில் பிடிச்சிருக்கலாம். கங்காரு வந்தா டொங்காசு போட்டுச்சு, கிளைவன் தானே டொங்காசு போட்டேன்.
கிழவி முழுகா
எத்தனை விட என்ன முழுகாம இருப்பா ஏழை? ஏ ஒரு அளவும் இல்லையா? நான் இந்த காசை வாங்க எத்தனை ஊம் போடுறது?
கோயிலுக்கும் போறாக பிள்ளைய தூக்கி
அப்பாடா இன்னும் வேலை முடிஞ்சிச்சு,
மாடு சினையா இருக்கு.
பொழந்து போச்சு பூரா. எப்படி எல்லாமே ஆடு சனி ஆகுது, கிழவி சனி ஆகுறா, கிழவி சனி ஆகுறா, மாடும் சனி ஆயிடுச்சு. அந்த வீட்டில் நாய் இருந்துச்சா?
கோயிலுக்கு போகும்போது பூசாரி வல்ல அவன் பொண்டாட்டி பிள்ளை வத்து 30 செல்லல,
அப்புறம் அங்கே யார் மணி ஆட்டினது?
அவன் அங்கே ஆட்டிட்டேன். அப்போ போய் கையெடுத்து கும்பிடும் போது கிளவி வாந்தி எடுக்கிறா.
ஆனால் கோயிலில் சாக்கடை கடை வந்திருக்கோம். எனக்கு கையெடுத்து கும்பிட்டதுக்கே வாந்தி எடுக்கிறா. என்ன கூட அங்கே ஒரு அளவு இல்லையா?
ரெட்டை புள்ள பத்து தூக்கு. ஏன்
இல்லை ஏதாவது என்ன உள்ளே இருக்கான்னு பார்த்தேன். ஐயா காவல்துறை இருக்காரா?
ஏன்
என் மேலே கொலை கேஸ் போடுறத
ஏன் இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனையா?
ஒன்னே கொல்ல போகிறேன்.
What bro, நான் என்ன செஞ்சேன்?
என்ன செய்யலை?
சாமி உள்ள இறங்கி சொல்லுது, அருள் பிடிச்சி. நான் சொல்லலை, நான் இல்லை.
ஏய் சாமி உன் உள்ள இறங்கியிருக்கு.
ஏய் நம்ம
ஏன்னா சாமி உள்ளே இறங்கி போகிறான் சென்னையா சிண்டாவா சொல்லுவான்.
அடுத்த கட்டம் வர்றேன் பாரு, நீ அப்படியே அழுதுருவ பாரு.
இன்னும் நாய் சென்னையா சிண்டுவ. இன்னும் அது ஒன்று தான் அந்த வீட்டில் மிச்சம். கிளவி கிளவி ஆடு மாடு எல்லாம் சென்னையாயிடுச்சு. நாய் இதேன்னு சென்னையாகலை. நாய் சென்னையா திண்டுவேன். 90 கிலோ உள்ள நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். 83 நாய் குட்டி ஓடிச்சுண்டுவேன். பால் கறந்து மிச்சம் ஒரு 56 லிட்டர் மதுரைக்கு ஏற்றி விட்டான்னு கூட சொல்லுவேன். இதுக்கெல்லாம் நானும் ஊம் போடணும்.
கிளவி மிளகாத்தூள் அரைக்க போ.
அரைக்கிற நேரத்தில் அரைக்கிற ஒம்போல
மாசமாயிட்டாளா தெரியுமே.
அது இல்லை,
ஆ
கண்கள் அங்கே அழுகிறா.
மிளகாத்தூளுக்கு கண்ணு பறந்துருக்கும், கண்ணு கலங்கிருக்கும்.
அப்போ கிழவே மிளகாத்தூள் அரைக்கும் போது இங்கே அரைக்கிறேன்.
அப்படி சொல்லு. அவன் அரைச்சா அப்புறம் கண்ணு கலங்க, அந்த நேரத்தில் கலங்கத்தானே செய்ய. அரைச்ச அரைப்பு அப்படி அரைப்பு.
வீட்டுக்கு வரும்போது 10 பொடி அரிசியை போட்டு சோறு காய்ச்சறாக. வடிச்சு பார்த்தா ஒரு கை தாண்டா இருக்கு.
ஆ 10 படி அரிசியில் ஆ
அப்போ சோறு பத்தாம நம்ம கிழவேன் கோமணத்தை அவுக்குறேன்.
என் கோவணத்துக்குள்ளே சோறு இருக்கு.
ஏன்னு எதிர்த்து கேட்கணும்?
ஏன்
அதுக்குள்ளதாண்டா காசு வச்சிருக்கேன்
கோவணத்துக்குள்ள.
அப்போ கிளவி கிருகிருன்னு வருதுன்னு சொல்கிறா.
திருப்பி முழுகாமல் இருந்திருப்பா.
உடம்பு சரியில்லை, அல்சர்.
அல்சர்னா டாக்டர்கிட்ட தான் போகணும்.
ஏ சொல்றது ஊன் போடு.
ஓம்.
பொங்க வைக்க போகும்போது கோயில் இருப்பது நத்தம் பக்கத்தில் 1 கிலோமீட்டர்.
ஆ என்ன ஊர்? என்ன ஊர்?
கோவால்பட்டி.
கோவால்பட்டியா?
அப்போ கிழவன்
கோவால்பட்டி அங்கிட்டு 10-15 கிலோமீட்டர்னு சொன்னாங்களே நத்தகுளத்துலேருந்து.
தம்பி பேச்ச விடு.
சரி, அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு.
சம்பளம் வேணுமா? நாமா
வேணும் வேணும் வேணும். நத்தம் 3/4 கிலோமீட்டர் கோபால்பட்டி. இது எதுக்கு வம்பு?
அவ்வளோதான், ஊன் மட்டும் சொல்லு.
ஓம் ஓம் ஓம்.
மதிலிருந்து வண்டி ஓட்டி வந்த கிழவன் நத்தம் கோவால்பட்டி பக்கத்தில் வரும்போது வழி தெரியாமல் இலங்கைக்கு போயிட்டேன்.
ஆமாம், கோபால்பட்டி தாண்டணுன்னா இலங்கை, அதுவாச்சு இலங்கை தான் போயிருப்பேன்.
ஏ ஊன்னு சொல்லுப்பா.
நான் ஊம் போட்டேன், இன்னொரு 10 நிமிஷம் ஊம் போட்டுட்டு அவனுக்கு காசை வாங்கிட்டு போக மாட்டாம.
அப்போ வண்டியை திருப்பும் போது கடல் தண்ணியில் மாடு மிதக்குது.
ஊம்.
திருப்பி வந்துட்டாரு நத்தம் பஸ் ஸ்டாப்புக்கு.
அட இலங்கையில இருந்தா
பஸ் ஸ்டாண்டில் இருந்து மாடு வழி மாறி போயிருச்சடா உத்தரகோசமங்க.
ஓம் ஓம்.
திருப்பி வராரு. அவன் ரெட்டா போன முனியாண்டிய காணாமுன்னு தேடுறாரு.
எங்கே போனார் அந்த முனியாண்டி?
சாமி.
சாமியா?
அப்ப நம்ம சாமி இங்க இருக்குன்னு கிளவி தலையை விரிச்சு போட்டு ஆடும்போது சாமியை பார்க்குறாங்க. அது ஆழப்புலா கல்லு.
ஏலே, அந்த காலத்தில் என்ன நோத்தா விட்ட ஆளை பிளாக்கு இருந்துச்சு? ஆளை பிளாக்கில் இப்போ
ஆளாளுக்கு புழக்கிறாங்க. ஆழப்புலா
ஆள் ஆளுக்கு பிளந்தாலும் சரி, இல்லை பழக்கினாலும் சரி.
அண்ணன் முனி பின்தொடர்ந்துட்டேன்.
ஆமாம்,
பக்கம் மேல சாமிகளை கூட்டி
பக்கம் மேலே அடிப்பாங்களா? அடிப்பாங்க. ஐயா, நான் கேட்டு வந்தது எங்கள் வீட்டில் ஒருத்தர் பேய் பிடிச்சிருக்காங்கய்யா, அந்த பேயை விரட்டுறதுக்கு தான் வந்தேன். இந்த இலங்கைக்கு போன மாடு திரும்பிருச்சா, இல்லை கடலுக்குள்ளேயே தெரிஞ்சிருச்சா? இலங்கையிலேருந்து வந்தது திருப்பி உத்தரவசம் போச்சே, அந்த மாடு பிளேனா இல்லை நடந்து வந்துச்சா?
போச்சு. அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு.
போயிருக்கும் போயிருக்கும். இன்னொரு 10 நிமிஷம் அவ்வளோ.
சின்ன புள்ள நட நடந்து ஏ நட நடந்து சிங்காரமா அத்தா
நட நடந்து நட நடந்து
பாலமுருகா பாலமுருகா
ஓடி வாத்தா
போடு சின்ன புள்ள நட நடந்து ஏ நட நடந்து ஏ சிங்காரம்மா ஏ உள்ள ஓடிவம்மா.
பாலமுருகா, கூட்டு வாடா, கூட்டிட்டு வாடா, கூட்டிட்டு வாடா,
எவன்ன வண்ண
கூட்டிட்டு வாடா, கூட்டிட்டு வாடா.
ஏய்
ஏ ராஜாத்தி நீ நாட பேய் வேட்டை கொண்டு வந்தியா, தலைமசில சாம்பிராணி ஓட்டை கொண்டு வந்தியாடா?
ராஜாத்தி.
இது பேய் மாதிரி தெரியலையாடா.
இல்லை ரொம்ப ஈர் வச்சிருக்கா, நீங்க சாம்பிராணி ஓட்டு விடுங்க.
தம்பி தம்பி தம்பி
நீ உனக்கு தெரியுதா? ஏய், உனக்கு மடுவை பார்க்கணும்னு நினைச்சேன்.
இங்கிட்டு வந்து மண்டி ஓடுதா
இப்படி வாத்தா.
தம்பி? நீங்கள் இங்கே வாங்க, உங்கள் காலித்தனம் இங்கே ஆகாது. இது my customer. வாங்க மேடம்.
பக்கத்துல போமா,
தம்பி நீங்கள் யார்
நம்ம பொண்டாட்டிதான்.
சார்? அவர்கிட்ட எதுவும் லீஸு கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, ஒரு 3 மாசத்துக்கு எல்லாம் லோன் கட்டணும், காசு இல்ல.
அருமையான ஓனர், அருமையான கிளீனர். டிரைவர் இல்லை, வந்தேன் வண்டி கீறாடு. தம்பி ஆமாம் கொஞ்சம் இதராவே
ஆமா, உள்ள போயிடுச்சுங்க.
இந்த வந்துருச்சுல எடுத்து விட.
இல்ல அவன் நம்மளை சங்கடப்படுவா தம்பி. அதாச்சும் அவரு.
கண்ணை முழிக்கிறா.